நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Cars இப்போ நான் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அவுட்லுக்கும் ஆகட்டும் இன்டீரியரும் ஆகட்டும் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். செம்மையாக இருக்குங்க இன்டீரியர்லாம். சீட் கவரெல்லாம் பாருங்கள், லெதர் சீட் கவரு சூப்பராக போட்டு இருக்காங்க, நீட்டாக இருக்குங்க. ஏசி செம்ம குவாலிட்டிங்க. மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் சிஸ்டம் தான் போட்டு இருக்காங்க, பிராண்டட் தான், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸ்டேரிங் கவரு, வண்டி தெளிவாக இருக்குங்க. பேக் சீட் பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் மாதிரியே இருக்காதுங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பதினேழு லாஸ்ட்டில் வந்த மாடல் மாதிரி இருக்கும். வண்டி அவ்வளோ தெளிவாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது, இன்ட்ரெயிலு அவுட்லுக்கு எல்லாமே தெளிவாக சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மாதிரியே இருக்குங்க. வண்டி அவுட்லுக் பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகசபிள் தான். வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு பெங்களூர் டு சென்னை ஹைவேங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இன்னும் வண்டியும் கூட இருக்குங்க. மாருதி சுசுகி விடிஐங்க, டீசல் மாடலு, சூப்பராக இருக்குது வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுவும் வந்து வாங்க, இன்னொரு ஒரு சின்ன நெகசபிளில் நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டாங்க. டாடா விஸ்டா இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுவும் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் ரெண்டாயிரத்தி பத்து மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. வாங்க, இதுவும் வந்து ஒரு நல்ல சின்ன ஒரு நெகசபிளில் நல்லா பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க.
நம்ம ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்க, நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி இது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஒரு நல்ல சின்ன நெகசபிளில் நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க.